Welcome to Mahitha vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப நல்லாவே சப்போர்ட் பண்ணுறீங்க. இப்போ 4000 சப்ஸ்கிரைபர், அதாவது 4000 சொந்தங்கள் எனக்கு வர போகிறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஒரு சில பேர் வந்து வீடியோ போட்ட உடனே ரொம்ப ரீச் ஆவாங்க. அந்த மாதிரி எனக்கும் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணப்ப நம்மளும் வீடியோ போட்ட உடனே வந்து நல்லா ரீச் ஆகிடுவோம் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போ இருக்கிற 4000 சப்ஸ்கிரைபருக்கு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். இந்த 4000 சப்ஸ்கிரைபர் வரத்துக்கு எனக்கு படிப்படியாக முன்னேறது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. என்னோட விலாகை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவும் உங்களுக்கு இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது, அதுலேருந்து நான் வீடியோ போடுறதுலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து என்கிட்ட வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்குறதுக்கு என்னால் ரொம்ப டீட்டெயிலாக வந்து கமெண்ட்ஸ்லேயே ரிப்ளை பண்ண முடியாது. அதனால் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் கேட்டிருக்க எல்லா கேள்விக்கும் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட் வந்து, சிஸ்டர் சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு லாங் ஹேரா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆமாம், எனக்கு சின்ன பிள்ளையா இருக்கும் போதுலேருந்தே லாங் ஹேர் தான். அது இடையில இடப்பட்ட காலத்தில் படிச்சுட்டு இருக்கப்ப ரொம்ப வந்து ஹேர் ஃபால் ஆயிடுச்சு. நான் பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக்னால எனக்கு வந்து ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் வந்து நான் வந்து எண்ணெய் வந்து எங்கள் வீட்டில் சொல்லி ரெடி பண்ணி நான் வந்து ஹேர் ஆயில் தேய்க்க ஆரம்பித்தேன். அப்போலேருந்து எனக்கு தெரிஞ்சு நானே யோசித்து ஏதாவது ரெடி பண்ணி ஹேர் பேக் வந்து போட்டுக்குவேன் வாரத்தில் ஒரு 2 தடவை. ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம், மேரேஜ்க்கு அப்புறம் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் எந்த ஹேர் பேக்குமே போட முடியல. அந்த ஹேர் பேக் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். 5 இயர்ஸ் பேபிக்கு கார்த்திகா ஷியக்கா யூஸ் பண்ணலாமா? யூஸ் பண்ணலாம், அதனால ஒன்றுமே கிடையாது. கார்த்திகா ஷியக்கா நார்மலாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். 5 இயர்ஸ் பேபிக்கு கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கும் ஹேர் லாஸ் ஆகுமா? எனக்கும் கண்டிப்பாகவே ஹேர் லாஸ் ஆகும். ஒரு சில நேரத்தில் வந்து ஹேர் லாஸ் ஆகும். அப்போ இந்த மாதிரி ஹேர் பேக் வந்து நானே வந்து ஹேர் லாஸ் வந்து எப்படி கம்மி பண்ணணுமோ அப்படி நானே கம்மி பண்ணிப்பேன். கேசவர்த்தினி ஆயில் அப்ளை பண்ண ஃபஸ்ட்டு ஹேர் ஃபால் இருக்குமா, அப்புறம்தான் செட் ஆகுமா சிஸ்டர்? ஆமாம், எந்த ஒரு ஹேர் ஆயிலாக இருந்தாலும் ஹேர் பேக்காக இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 மாதமாவது அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக ஹேர் ஃபால்ன்றது கம்மி ஆகும். அது நம்ம ஹேருக்கு வந்து செட் ஆகணும். நீங்கள் வந்து ஒரு மாதம் வந்து இந்த ஹேர் ஆயில் தேய்ச்சிட்டு அடுத்த ஒரு மாதம் இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஹேர் ஆயிலுக்கு மாறினீங்கன்னா இப்படி வந்து இன்னும் நிறைய வந்து ஹேர் ஃபால் ஆக தான் வாய்ப்பு இருக்குது. அதனால என்னோட ஹேர் ஆயில்னு இல்லை, எந்த ஹேர் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அதை தொடர்ந்து ஒரு 3 மாதம், 6 மாதம், 1 இயர் வந்து நீங்கள் வந்து அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஆகாது. ஹேர் வந்து நல்லாவே உங்களுக்கு க்ரோத் ஆகும். ஷியக்கா வீடியோ, ஹோம்மேட் ஷியக்கா வீடியோ வந்து அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் ஹோம்மேட் ஷியக்கா வந்து அப்டேட் பண்ணுறேன். ஷியக்கா ஹேர் ஆயில்ன்றது ஓகே, என்னோட ஹேர் ஆயில் வந்து ரொம்ப ரொம்ப முடிக்கு தேவையானதை மட்டும் வச்சு நான் ரெடி பண்ணிக்கிறேன். ஆனால் ஷீயக்காய் வந்து அப்படி அரைக்க முடியாது. அதுக்கு நிறைய தேவையான பொருள் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம கலெக்ட் பண்ணி அதை காய வச்சு அரைக்க கொஞ்சம் லேட் ஆகும். நான் ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஹோம்மேட் ஷீயக்காய் வீடியோ போடுறேன். ஹேர் அடர்த்தி அதிகமாக என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு நல்ல ஹேர் க்ரோத் ஆனாலே கொஞ்ச நாளில் அதுவே வந்து ஹேர் நல்லா அடர்த்தியாக காமிக்க ஆரம்பிச்சிடும். நல்ல ஹோம்மேட் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு தடையாவது ஹேர் பேக் போட்டு உங்கள் ஹேரை வாஷ் பண்ணுங்கள். வாரத்தில் 2-3 தடையாவது ஹேர் வாஷ் பண்ணுங்கள். நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா நல்ல ஹேர் க்ரோத் ஆகி அதுவே அடர்த்தி ஆகிடும். அக்கா ஹாய் அக்கா, உங்கள் weekly hair care routine vlog போடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நான் ஒரு நாள் உங்களுக்கு அதுவும் ஷேர் பண்ணுறேன். முன் நெத்தியில் முடி வளர டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் எந்த ஹேர் ஆயில் தேய்ச்சாலும் இங்கே நெத்திலேருந்து தேய்ங்க. எனக்கு இங்கே பாருங்க, இங்கெல்லாம் பேபி ஹேர்ஸ் தான் இருக்கும். நான் வந்து இங்கேருந்து தான் எண்ணெய் தேய்ப்பேன். அதேமாதிரி ஹேர் பேக் போடும்போதும் இந்த இடத்துல முடியே இல்லைனாலும் நம்ம இங்கேருந்து ஹேர் பேக் தேய்க்கணும். இங்கே சைடெல்லாம் வந்து தேய்க்கணும். அப்போ தான் வந்து நல்லாவே முடி வளரும். அதுக்கு நான் வந்து ஹேர் பேக் வந்து உங்க கூட வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அக்கா அதுக்கப்புறம் வந்து வாரத்தில் ஒரு 2-3 ஹேர் பேக் வீடியோவாவது போட்டுருங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். நான் வந்து ஹேர் பேக் வந்து எனக்கே முதல் ரெடி பண்ணி போட டைம் இருக்காது. ஏன்னா பாப்பாவை வச்சுக்கிட்டு என்னால் ஹேர் பேக் போட்டு டக் டக்குன்னு ஹேர் வாஷ் பண்ண முடியாது. ஆனால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு வந்து வாரத்தில் ஏதாவது சிம்பிளான ஹேர் பேக்காவது உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அக்கா normal hair bands video update பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் அதையும் உங்களுக்கு வீடியோவிலே வந்து ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அக்கா டெய்லி ஹேர் ரொட்டீன் வீடியோ பண்ணுங்க, போடுங்க. தினைக்கும் வந்து ஹேருக்கு வந்து என்ன பண்ணுவேன்னா எண்ணெய் தேய்ச்சி தலை சீவிப்பேன், ஹேர் வாஷ் பண்ணுவேன், ஹேர் பேக் போடுவேன். நீங்கள் கேட்டீங்க, அதனால் அதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அக்கா எனக்காக ஹேர் க்ரோத் ஆக மாட்டேங்குது அக்கா, என்ன பண்ணால் கண்டிப்பாக ஹேர் வளரும், அந்த டிப்ஸை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஹேர் வந்து இவங்களுக்கு தான் வளரணும் இவங்களுக்கு தான் வளரக்கூடாதுன்னு இல்லவே இல்லை. அவங்கவுங்க ஹேரை அவங்கவுங்க எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்றது தான் முக்கியம். ஒரு சில பேர் வந்து எல்லாருக்குமே வந்து முடின்றது ஒரு சில பேருக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஒரு சில பேர் எதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம டைம் எடுத்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடி மேலே காமிக்கிற அலட்சியம் தான். முடியும் நமக்கு முக்கியம்தான். அதுக்காகவும் கொஞ்சம் டைம் எடுத்து அதை கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. அது சமயம் ஹோம்மேடாக வந்து ஹேர் ஆயில் வந்து நல்லா அப்ளை பண்ணுங்கள். சீயக்காய் போட்டு வாஷ் பண்ணுங்கள். நான் சீயக்காய் தான் யூஸ் பண்ணுறேன், அதனால உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஹேர் பேக் போடுவோம். வாரத்துக்கு ஒரு 2 நாள் ஹேர் பேக் போடுங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே முடி வளரும்.
Hi sis, super 7 days hair care video போடுங்க. நான் போடுறேன் சிஸ்டர். அக்கா, கேசவர்த்தினி ஆயில் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப ஹேர் ஃபாலாக இருக்குது சிஸ்டர். வெறும் கேசவர்த்தினி மட்டும் யூஸ் பண்ணுறீங்களா? அப்படி பண்ணாலும் இது பண்ணும். நிறைய பேர் வந்து வெறும் கேசவர்த்தினியை மட்டும் தேங்காய் எண்ணெயில் ஊற்றி வந்து தேய்ச்சிட்டா ஹேர் ஃபால் ஆக கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா கேசவர்த்தினி எல்லாருக்குமே ஒத்துக்காது. அது கூட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் பொருள்லாம் போட்டு யூஸ் பண்ணுங்கள். எதையும் தொடர்ந்து 3 மாதத்துக்கு 3 மாதமாவது குறைந்தபட்சம் வந்து ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஹேர் கட் பண்ணது எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. நீல கூந்தல் என்பது கடவுள் கொடுத்த வரம். இந்த கமெண்ட் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சிரிப்பு தான் வந்துச்சு. கண்டிப்பாக வந்து லாங் ஹேருன்றது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவாங்க. நிறைய பேர் வந்து நான் ஹேர் கட் பண்ண வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் அதில் கமெண்ட் பண்ணது, எப்படி இவ்வளோ முடியை வெட்டினீங்க, எனக்கு பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பாக நான் முடி வெட்டினதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் என்னால் மெயின்டைன் பண்ண முடியல. தலை வந்துட்டு டக்குன்னு காய மாட்டேங்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது மட்டும்தான், வேறு எந்த காரணமும் கிடையாது. ஸோ ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருக்கேன், திமிரு, அதிக முடி இருக்குன்றனால அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது. முடி இருக்கிறவங்களுக்கும் ஒரு சில கஷ்டம் இருக்குது. அதை மெயின்டைன் பண்ண முடியாமனால தான் நான் கட் பண்ணேன். ஹேர் க்ரோத் ஆகவே மாட்டேங்குது அக்கா, அடர்த்தியும் இல்லை, வால் மாதிரி இருக்குது, அடியிலலாம் அதிகமான வெடிப்பு இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. ஹேர் கண்டிப்பாக க்ரோத் ஆகும். நீங்கள் கரெக்டாக உங்கள் ஹேரை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல ஹேர் ஆயில் தேய்ச்சி ஹேர் பேக் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். நல்லா கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் க்ரோத் ஆகும். இந்த வின்டர் சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஹேர் பேக் சொல்லுங்கள், இல்லைன்னா கோல்டு வந்துடுது, கோல்டு வராமல் இருக்கிற மாதிரி ஹேர் பேக் சொல்லுங்கள் அப்படின்னா எக்கு வந்து தான் எக் ஹேர் பேக் போடுங்க. இல்லைன்னா வந்து வேப்பிலை பவுடர் வாங்கி வச்சுட்டு வேப்பிலை ஹேர் பேக் போடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த கருவேப்பிலை பொடி அதெல்லாம் வச்சுட்டு நார்மலாக நீங்கள் அதில் முட்டை, இந்த தேங்காய் பால் இதெல்லாம் கூட தேய்ச்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து சளி பிடிக்காது. வெந்தயம் இந்த மாதிரி கற்றாழையெல்லாம் போட்டால் தான் வந்து நமக்கு கோல்ட் ஆகும். எந்த மாதிரியான இது ரொம்ப வந்து எனக்கு வந்து கொஞ்சம் என் ஹஸ்பண்ட் இதை பார்த்துட்டு சிரித்தாங்க. எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துப்பீங்க அக்கா ஹேர் க்ரோத்துக்கு? இந்த கருவேப்பிலை வாட்டர், வெந்தயம் வாட்டர்லாம் குடிப்பீங்களா அப்படின்னு. கண்டிப்பாக நான் குடிக்க மாட்டேன். நான் சாப்பிட்ற சாப்பாடு மட்டும்தான். எக்ஸ்ட்ரா ஹேருக்குன்னு வந்து நான் எந்த சாப்பாடும் இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது. நிறைய பேர் வந்து கருவேப்பிலை பொடி செஞ்சு சாப்பிடுவாங்க. வெந்தயம் வந்து சாப்பிட்ருக்கேன், வெந்தயம் சாப்பிட்ருக்கேன். பட் கருவேப்பிலை வாட்டர்லாம் வந்து நான் குடித்ததே கிடையாது சிஸ்டர். நான் உண்மையை தான் சொல்கிறேன். நான் இதுக்காக வந்து என்னால் ஆமாம்மா நான் இதெல்லாம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக நான் ஹேருக்காக எதுவும் சாப்பிட்டது கிடையாது. என்னோடய ஹேர் பேக், ஹேர் ஆயில் இது மட்டும்தான் நான் வந்து என் ஹேருக்கு இது பண்ணுறேன். ஹேருக்காக கண்டிப்பாக நான் எதுவும் சாப்பிட மாட்டேன். எனக்கு ஹேர் ரூட்டில் இருந்து ஹேர் ஃபால் ஆகுது, என்ன பண்ணால் ஸ்டாப் ஆகும்? நல்ல ஹேர் க்ரோத் ஆகணும்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ஹேர் ஃபால் இருந்து இருக்கும்ல, என்ன பண்ணுறீங்கன்னு டிப்ஸு சொல்லுங்கள். எனக்கு லாங் ஹேர் தான், சின்ன வயசில் இருந்து ரொம்ப தின்னான ஹேர் ஆயிடுச்சு. இப்போ ஹேர் அடர்த்தியாக ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க அக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. லாங் ஹேராக இருந்தால் அடர்த்தி ஆகிறதுக்கு ஹேர் ஆயிலும் ஹேர் பேக்கும் யூஸ் பண்ணுங்கள் சிஸ்டர், போதும். நீங்கள் ஹேரை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. அக்கா நீங்கள் கேசவர்த்தினி ஆயில் எத்தனை வருஷமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் நான் தான் சொன்னேன்னா, நான் கிட்டத்தட்ட எனக்கு வந்து விவரம் தெரிஞ்சதுலேருந்து எங்கள் வீட்டில் வந்து எங்களுக்கு அந்த ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. தேங்காய் எண்ணெயும் கேசவர்த்தினியும். இடையில வந்து இந்த வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து எனக்கு ஹேர் ஃபால் ஆனிச்சு. அப்போ வந்து நானே வந்து கூகுளெல்லாம் போட்டு பார்த்து எது ஒரு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நானே ரெடி பண்ணிடுது. ஆனால் கேசவர்த்தினி வந்து எங்களுக்கு தெரிஞ்ச விவரம் தெரிஞ்சதுலேருந்து எங்கள் வீட்டில் வந்து அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. முடி ரொம்ப கொட்டுது சிஸ்டர், என்ன பண்ணலாம்? 11th month baby இருக்குது. பேபிஸ் இருந்தாலே ஃபஸ்ட்டு முடி கொட்டும். ஏன்னா வந்து நம்ம வந்து ஃபீட் பண்ணுவோம் பேபிஸ்க்கு, அதனால வந்து நமக்கு ஹேர் ஃபால் ஆகும். ஏன்னா அது இப்போ ஃபீட் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு சத்தெல்லாம் இருக்காது. அதனால நானும் ஸ்ரீ பாப்பா பிறந்தப்ப எனக்கு அப்படி முடி கொட்டுச்சு. அவங்க வயிற்றுல இருந்தப்ப நல்லா முடி வளர்ந்துச்சு. அவங்க பிறந்ததுக்கப்புறம் அந்த சொல்லுவாங்கள்ல குழந்தைங்க முகம் பார்க்கும் அப்படிலாம் கிடையாது. நம்ம தாய்ப்பால் கொடுக்கறதுனால அந்த சத்து குறையுது. நம்ம உடம்புல இருந்த சத்து தானே அவங்களுக்கு பாலாக கொடுக்குறோம். அதனால வந்து தான் நமக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகும். அது பேபிஸ் வளர்ந்தோடனே நமக்கு சரியாயிடும். நீங்கள் ஹேர் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதனால உண்மையில் சிஸ்டர் ஃபீல் பண்ணாதீங்க. அவ்வளோதான். இது வரைக்கும் நீங்கள் வந்து எழுதியிருந்த கமெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து நான் தெளிவான ரிப்ளை கொடுத்துட்டேன் நான் நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து நம்ம வீடியோவை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.